நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். சிவயோக மையத்தில் நாம இந்த பதிவுல தவறான ஒரு ஆத்மாவிடம் மாட்டிக்கொண்ட ஒரு நபரை பற்றி நாம பார்க்க இருக்கோம். நம்ம சிவயோக மையத்தில் ஏற்கனவே இறந்தவர்களிடம் பேசும் முறை பற்றி நம்ம நிறைய பதிவுகள் பார்த்திருக்கோம். அதுல Ouija போர்டு அப்படின்ற ஒரு பேசும் முறை பற்றி நான் ஏற்கனவே அதுல பதிவிட்டிருக்கேன். அந்த மாதிரி Ouija போர்டு மூலமாக பேசுறதுக்கு ஒரு நபர் ஆசைப்பட்டு ஒரு ஆத்மா, அதாவது அந்த நபரின் நண்பர் இறந்ததற்கு பிறகு அந்த நண்பரோட அவர் பேசணும்னு நினைச்சு Ouija போர்டு மூலமாக அவர் பேச முயற்சி செஞ்சிருக்காரு. ஆனா முறைப்படி அவரு எந்த ஒரு விஷயத்தையும் கத்துக்கல. அரைக்குறையாக இணையதளங்கள் வழியாக அல்லது புத்தகத்தை படித்து அரைக்குறையாக கற்று வைத்திருந்த விஷயத்தை வைத்து அவர் Ouija போர்டு மூலமாக ஆத்மாக்களோட பேசுறது பற்றி அவரு முயற்சி செஞ்சிருக்காரு. அந்த நபருக்கு அமானுஷ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும், கத்துக்கணும் அப்படிங்கறதுல ஆர்வம் அதிகம். ஆனா அதை சரியான வழிகாட்டுதலின்படி அவர் கத்துக்காம அரைக்குறையாக கத்துக்கொண்டு அந்த Ouija போர்டு மூலமாக இறந்த தன்னுடைய நண்பர்கிட்ட அவர் பேசணும்னு முயற்சி செஞ்சு பேச ஆரம்பிச்சிருக்காரு. இரவு நேரத்துல அவருக்கு தெரிஞ்ச வழிமுறைப்படி அவர் Ouija போர்டுல பேசணும் அப்படின்னு நினைச்சு முயற்சி செஞ்சிருக்காரு. Ouija போர்டுல பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஆவி உலகத்தில் இருக்கும் அனைவருக்கும் வணக்கம் அப்படின்னு சொல்லி யாருக்கிட்ட பேசணுமோ அவங்க பேரை சொல்லி அழைக்கும் பொழுது அந்த நபர்கள் வந்து நம்மளுக்கு எழுத்துக்கள் மூலமாக நம்ம கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நம்ம பதில் சொல்லுவாங்க. அதுதான் வழக்கம். அதே போல இவரும் ஆரம்பித்திருக்காரு. அதே போல இவருக்கும் கேள்விக்கான பதில்கள் அனைத்தும் கிடைத்திருக்கு. இவர் என்ன நினைச்சிருக்காரு, நம்மளுடைய நண்பர் தான் பேசுறாரு அப்படின்னு நினைச்சு ரொம்பவும் சந்தோஷப்பட்டு பேசி முடிச்சுட்டு அந்த போர்டை எடுத்து வச்சுட்டு அவர் உறங்குறதுக்கு போயிடுறாரு. பேசி முடிச்சதற்கு அப்புறமும் அவர் ஒரு அமானுஷ்யத்தை உணர்ந்திருக்காரு. அதாவது ஏதோ ஒரு குரல் கேட்கிற மாதிரி, ஒரு உருவம் அவர் பக்கத்திலேயே இருக்கிற மாதிரி அவர் உணர்ந்திருக்காரு. ஆனா அந்த ஆத்மாவை அவரால் கட்டுப்படுத்த முடியல. அதாவது அந்த ஆத்மாவை அங்கிருந்து அவரு போக செய்ய முடியல. அந்த குரலும் அந்த உருவமும் அவரை பின்தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. இதனால ரொம்பவும் பயப்பட்ட அவரு உடலாலையும் மனதாலையும் பாதிக்கப்படுறாரு. இந்த பிரச்சனைக்கு தீர்வு என்ன செய்யலாம் அப்படின்னு நம்ம கிட்ட ஆலோசனை கேட்கும் பொழுது இவர் அந்த Ouija போர்டு மூலமாக ஆவி உலகத்தை தொடர்பு கொண்டு அவருடைய நண்பரை அவர் வந்து கூப்பிட்டிருக்காரு பேசணும்னு. ஆனா அவருடைய நண்பர் வராம அதற்கு பதிலாக வேறு ஒரு ஆத்மா வந்திருக்கு. ஆனா இவர் சரியான வழிகாட்டுதலின்படி அவர் படிக்காதனால, இந்த விஷயங்கள்லாம் அவருக்கு தெரியாதனால அவர் வேறு ஒரு ஆத்மாவை தன்னுடைய நண்பன் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்திருக்காரு. அது ஒரு தவறான ஆத்மா. அதனால அந்த ஆத்மா இவருடைய உடம்பை பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவருடைய உடம்புக்குள்ள போகணும்னு அந்த ஆத்மா முயற்சி செஞ்சிட்டு இருக்கு. அதனால அவரு உடலாலையும் மனதாலையும் ரொம்பவுமே பாதிக்கப்பட்டு இருந்ததுனால அவருக்கு ரக்ஷ சக்தியை ஏற்படுத்தி அவருக்கும் அவருடைய வீட்டிற்கும் ரக்ஷ சக்தியை ஏற்படுத்தினதற்கு பிறகு அந்த ஆத்மா அங்கிருந்து போச்சு. அதற்கு பிறகே அவருடைய உடலும் மனதும் ஆரோக்கியமா ஆச்சு. நீங்க இந்த மாதிரி ஒருவேளை ஆத்மாக்களோட பேசணும்னு நினைச்சீங்கன்னா சரியான வழிகாட்டுதல் இல்லாம நீங்களா ஒரு முயற்சி செஞ்சு தவறான ஆத்மாக்கள் கிட்ட மாட்டிக்காதீங்க. ஏன்னா எந்த ஆத்மா வந்திருக்கு, ஒருவேளை தவறான ஆத்மா வந்திருந்தா அந்த ஆத்மாவை எப்படி வெளியில அனுப்புறது, சரியான ஆத்மா தான் வந்திருக்கா அப்படிங்கறது எப்படி கண்டுபிடிக்கிறது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு பிறகுதான் நீங்க ஆத்மாக்கள் கிட்ட பேசுறதுக்கு நீங்க முயற்சி செய்யணும். அறக்குறையாக தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுவே உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால விளையாட்டுத்தனமாக யாரும் ஆத்மாக்களோட பேசணும், ஆவி உலகத்தை தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு விளையாட்டுத்தனமாக யாரும் முயற்சி செய்ய வேணாம். நம சிவாய.